திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இது சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். ரீத்துக்குரியவர்களை கர்த்தருடைய கிருபையினாலே நாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ஊர்களிலே கூட்டங்களை நடத்தி வருகிறோம். இந்த சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமையாக இருக்கின்றபடியினாலே கர்த்தருக்கு சித்தமானால் சென்னையில் வைத்து நாம் கூட்டங்களை நடத்துகிறோம். காலையில் பத்து மணிக்கு பல்லாவரம் பம்மல் சியோன் காம்ப்ளெக்ஸ், அதாவது பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஷேர் ஆட்டோவில் வந்தீங்கன்னா முத்தமிழ் நகர் பஸ் ஸ்டாப்பு பம்மல் மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா பின்னால் நாலாவது மாடியிலே கூட்டங்கள் நடத்தப்படும். அந்த நான்காவது மாடிக்கு வர லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்லேயே நீங்கள் ஏறி வந்துடலாம். அங்கே வைத்து கூட்டங்கள் நடைபெறும். கூட்டத்தின் இறுதியிலே அடியார் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக நான் ஜெபிப்பேன். சார் மங்கள்ராய் நல்ல விருந்து வழங்குறாங்க, மிஸ் பண்ணாதீங்க, அநேகரே அழைத்து கொண்டு வாருங்கள். மாலை ஆறு மணிக்கு வட சென்னை, தென் சென்னையிலேருந்து வட சென்னைக்கு வேப்பேரி புரசவாக்கத்தில் இருக்குது அந்த அனிதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், பிகேஎன் பாலர் கல்வி நிலையம். அந்த கேம்பஸ்குள்ளே வந்தீங்கன்னா உள்ளே வந்து லெஃப்ட் எடுக்கணும். அதில் முதல் மாடியிலே வைத்து வில்லியம் டெய்லர் ஹாலில் வைத்து நம்முடைய கூட்டங்கள் நடைபெறும். ஈவினிங் மீட்டிங்க்கு நிறைய பேர் வர வேண்டும். இந்த பகுதியில் நிறைய தேவனுடைய பிள்ளைகள் இருக்காங்க. நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். ரீத்துக்குரியவர்களே, வந்து இயேசு கிறிஸ்து தருகின்ற விடுதலை இலவசமாக பெற்றுச் சொல்லுங்கள். கூட்டத்தின் முடிவிலே அலெக்சனன் அவர்கள் சிறப்பான விருந்தை அளிப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமது அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்துக்கு ஜெபியுங்கள். டாய்லெட்டுகள் கட்டப்பட்டு வருகின்றன. அந்த டாய்லெட்டுகள் கட்டுவதற்காக நமக்கு பணம் தேவை என்று சொல்லி நான் ஏற்கனவே அறிவித்திருந்தேன். இன்னும் இரண்டு லட்சம் ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. பத்தாயிரம் கொடுக்கக்கூடிய இருபது பேர் நமக்கு தேவை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம் முதல். பெலிஸ்தனும் நடந்து தாவீதண்டைக்கு கிட்டி வந்தான். பரிசையை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்பாக நடந்தான். பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாய் இருந்தபடியினாலே அவனை அசட்டை பண்ணினான். பார்த்தீங்களா, யுத்தம் கடைசியில் ஆரம்பிச்சிருது. பெலிஸ்தரின் சார்பாக ஏற்கனவே கோலியாத்து நிற்கிறாரு. இங்கே தாவீது இஸ்ரவேல் சார்பாக சவுலாலே அனுப்பப்படுகிறார், ராஜாவாலே அனுப்பப்படுறார். அவர் எனக்கு இந்த ராஜாவுடைய ட்ரெஸ்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு அவர் தன் மெய்ப்பனுக்குரிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கூழாங்கற்களை எடுத்து அடைப்பை பையில வைத்துக்கொண்டு அவர் கவனை கையில் வைத்துக்கொண்டு அவர் சண்டைக்கு போகிறார். அங்கே மிகப்பெரிய கோலியாத்து ஒரு பெரிய வீரனை போல மிகப்பெரிய பரிசை பிடித்து கொண்டு அங்கே சண்டைக்கு அவர் வருகிறார். ரெண்டு பேரும் போகிறாங்க. யாருடா இஸ்ரவேலேருந்து எனக்கு ரோதியா வாரா, யார்ட்டன சண்டை போடணும்னு சொல்லி கோலியாத்து பார்க்கும் பொழுது சின்ன பையனாக தாவீது இருந்தபடியினாலே, ஒரு ஒரு யுத்த வீரனுக்குரிய அடையாளமே தாவீதை இல்லாதபடியினாலே அந்த கோலியாத் தாவீதை அலட்சியம் பண்ணினான் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். இதுதான் வீழ்ச்சியின் ஆரம்பம் என்று சொல்லி நாம் இதில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கோலியாத் மிகப்பெரிய வெற்றி வீரனாக இருக்கலாம், மிகப்பெரிய யுத்த வீரனாக இருக்கலாம். ஆனால் எதிராளியை மதிக்க வேண்டும் அல்லவா? எதிராளி சின்ன பையனாக இருக்கிறான், ஐயோ அவனுக்கு யுத்த ஒரு அழகு எங்கே இல்லை, இந்த அப்பியரன்ஸே இல்லைன்னு சொல்லி உடனடியாக அலட்சியம், மனதிற்குள்ளாக அலட்சியம் செய்தான் என்று நாம் வாசிக்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்விலே நாம் காண வேண்டும். அநேகருடைய வீழ்ச்சிக்கு இந்த மாதிரியான அலட்சியமான மன போக்கு தான் காரணமாக இருக்கின்றது. இல்லை, யார் என்னை அசைக்க முடியும், நான் யார் தெரியுமா என்கிற அந்த பெருமையான எண்ணங்கள், பிறரை பார்க்கிற பொழுது அவர்களுடைய விட அவர்கள் குறைவாக இருக்கிறபடியினாலே அதை அலட்சியமாக பார்க்கிற மனதையுடையவர்களாக இந்த பூமியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. பெருமையுடையவர்களை நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நிறைய இடங்களிலே நாம் காண்கின்றோம். தன்னை குறித்து உயர்வாக நினைக்கின்ற எத்தனையோ பேர்களை காண்கின்றோம். அதே போல அவர்கள் உயர்வாக நினைக்கின்ற பொழுது அனுதின வாழ்க்கையில் சந்திப்பவர்களை அவர்கள் அலட்சியமாய் பார்ப்பதையும் நாம் காண்கின்றோம். இதுதான் தோல்விக்கு ஆரம்பம், இல்லைன்னா வீழ்ச்சிக்கு ஆரம்பம். டைட்டானிக் கப்பலை கட்டுகிற பொழுது அவர்கள் சொன்னார்களா, இந்த கப்பல் மூழ்கவே மூழ்காது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக மிக பெரியதாக, மிக நீளமானதாக, மிக பெரியதாக, வலிமையானதாக கட்டினாங்களா, இது மூழ்கவே மூழ்காது. அதனால தான் இங்கிலாந்துலேருந்து அது அமெரிக்காவுக்கு போகும் பொழுது கொஞ்சம் லைஃப் போட்ஸ் அவங்க அதில் வச்சுருந்தாங்க. அதை வடிவமைத்தவர்களுக்கும் கெட்டியவர்களுக்கும் அவ்வளவு பெருமை, இது மூழ்கவே மூழ்காது என்று சொல்லி. அதனால தான் அந்த இரவிலே அவர்களுக்கு பிரயாணத்தின் வழியிலே மூன்று முறை எச்சரிப்பின் வார்த்தை வருகிறது, மெசேஜ் வருகிறது. பார்த்து போங்க, ஐஸ்பர்க் இருக்குது, முட்டிடுவீங்க, கவனமாக போங்க, இல்லைன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணாதீங்க, இந்த இரவில் நிறைய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு மூன்று முறை அவர்களுக்கு அங்கே எச்சரிப்பு வருகிறது. ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு பெருமை, எங்கள் கப்பல் உடையவே உடையாது, எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது சொல்லி இன்னும் அதிகமாக வேகத்தை அதிகரித்து போனார்களா. அதனால தான் அவர்கள் அவ்வளோ பெரிய ஒரு பனிப்பாறையின் மீது மோதி அந்த கப்பல் உடைந்து அதிலிருந்து ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மரித்து அந்த கப்பல் முதல் பிரயாணத்திலேயே ஒன்றும் இல்லாமல் காணாமல் போய்விட்டது. பிரியத்துக்குரியவர்கள், அந்த பெருமை, எங்கள் கப்பல் மிகவும் வலிமையானது என்கிற பெருமை, இதுக்கு ஒன்று ஆகாது என்கிற அந்த அலட்சியம்தான் இத்தனை ஆயிரம் பேருடைய உயிர்கள் போவதற்கு அங்கு காரணமாக இருந்தது. அவர்கள் மாத்திரம் அந்த இரவிலே அந்த கப்பலில் போகும்போது, நம்ம கப்பல் தானே, கடல் பெரிதல்லவா, இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் போதும், வார்னிங்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படி அந்த நைட்டு மாத்திரம் ஹால் பண்ணியிருந்தாங்கன்னா இத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இவ்வளவு பரிதாபமான கொடூரமான மரணத்தை, தண்ணீரிலே மூழ்கி சாக வேண்டிய ஒரு அவல நிலையை தவிர்த்திருக்கலாம் அல்லவா? அந்த அலட்சியமே அந்த டைட்டானிக்குடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. அதே போலவே சிம்சோனுடைய வாழ்க்கையிலும் அவரை யாரும் ஒன்றும் செய்யவே முடியல. யாருக்கும் இல்லாத வல்லமை ஆண்டவர் சிம்சோனுக்கு கொடுத்திருந்தார் இல்லையா? எத்தனையோ ஆயிரக்கணக்கான எடையுள்ள அந்த கேட்ஸை, அந்த கதவுகளை அவர் பெயர்த்தெடுத்து, கைகளாலே பெயர்த்தெடுத்து தன் தோளில வைத்துக்கொண்டு மலையின் மீது அவர் நடந்து போனார். அந்த மாதிரிலாம் அவருக்கு வல்லமை இருந்தது. கழுதையின் தாடை எலும்பை எடுத்து ஆயிரம் பேரை கொன்று போட்டார். ஆனால் அவருக்குள்ளே யார் என்னை பிடிக்க முடியாது என்கிற அலட்சியம் வந்த பொழுது, அவர் பிறரை அலட்சியமாக நினைத்த பொழுது அங்கே அவர் தோற்று போனார். முதன் முதலாக விழுந்து போனார். அவருடைய கண்ணை பிடுங்கினார்கள், அவரை மாவரைக்க வைத்தார்கள் என்று காண்கிறோம். சிம்சோனுக்கு மாத்திரம் அந்த அலட்சிய போக்கு இல்லாமல் இருந்திருக்கும் என்றால் அவர் மாபெரும் வெற்றியை சந்தித்திருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ரீத்துக்குரிய வாழ்க்கை எனும் பிரயாணத்தில் நாம் கடந்து போகின்ற பொழுது நமக்கு கடவுள் மென்மேலும் ஆசீர்வாதங்களை தருகிற பொழுது, சிம்சோனை போல நம்மை பலப்படுத்தும் பொழுது, நமக்கு அலட்சியமான எண்ணங்கள், எச்சரிப்பை நாம் அலட்சியப்படுத்துவோம் என்றால் நாம் பெரிய ஆபத்திலே நாம் சிக்கிக் கொள்வோம். ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு முறையும் எச்சரிப்பை கொடுக்கின்றவராக இருக்கின்றார். நம்மோடு அவர் பேசுகின்றவராக அவர் இருக்கின்றார். நம்மை அவர் எப்பொழுதுமே அவர் சரியான பாதையிலே நடத்துகிறார். கவனமாயிரு, கவனமாயிரு. நான் நீதிமொழிகளை வாசிக்கிற பொழுது தினந்தோறும் நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அங்கே அநேக எச்சரிப்பு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் மகனே, என் மகனே என்று சொல்லி ஆண்டவர் அநேக எச்சரிப்புகளை நமக்கு அங்கே கொடுப்பதை காண்கிறோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நாம் எச்சரிப்போடு கூட நாம் வாழ்வோம். மிகப்பெரிய தலைவர்களே அலட்சியமாக எதிரிகளை நினைக்கிற பொழுது தோற்று போகின்றார்கள். விளையாட்டு வீரர்கள் தோற்று போகின்றார்கள். எவ்வளோ பெரிய தலைவர்களாக விழுந்து போகிறாங்க. நாமெல்லாம் எம்மாத்திரம். ஒரு பொழுதும் நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. பைக்கு வேகமாக ஓட்டுறாங்க வாலிபர்கள்.
பார்க்கவே நடுங்குது. அப்படி வேகமாக போகும்போது அலட்சியம், நான் இவ்வளோ இந்த பைக் வச்சுருக்கேன், இவ்வளோ ஒரு காஸ்ட்லி, இவ்வளோ வேகமாக போகும், ஒரு நிமிஷத்தில் நான் போய் அலட்சியமாக நம்ம ஓட்டுவோம்னா, கவனம் இல்லாமல் நாம் ஓட்டுவோம் என்றால் பிரியத்துக்குரியவர்களை ஆபத்து வந்துவிடும், அது உயிரையே எடுத்துவிடும். நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் ஒவ்வொரு முறையும் நாம் கவனத்தோடு கூட நாம் முன்னேறி செல்வோம் என்றால் அது மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நமக்கு எத்தனையோ வருஷங்களை கொடுத்துருக்கிறார், எவ்வளோ ஆசீர்வாதங்களை வச்சிருக்க, அனுபவிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க, எதையுமே அலட்சியப்படுத்தாதீங்க, எப்பொழுதும் கவனமாக இருங்க, எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனவே நாம் அந்தபடியாக போகிற பொழுது கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார். அங்கே பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்துல வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்துல வா, உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். பார்த்தீங்களா? அவன் அந்த மனசுல முதல்ல அதை அலட்சியம் பண்ணுகிறான். ரெண்டாவது வார்த்தையால் கேவலமாக பேசுகிறான். என்னடா நீ, நான் யார் தெரியுமா, உன்னை அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி வெட்டி போடுவேன், நான் அப்படி வெட்டி போடுவேன், உன் மாம்சத்தை அநேகருக்கு நான் ஆகாரமாக காட்டு பறவைகளுக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அங்கே தன் வார்த்தைகளினாலும் அவன் பெருமையாக பேசுவதை பார்க்கிறோம். பெருமை என்பது அநேகருக்கு வாழ்க்கையில் அழிவை கொண்டு வருகிறது. அநேகருக்கு தங்களுடைய வாழ்க்கையிலே தங்கள் வேலையினாலே, தங்களுடைய பணத்தினாலே, தங்களுடைய பெரிய பெரிய வீடுகளினாலே பெருமை வருவதை காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இல்லவே இல்லையா, அப்படி அவசியம் இல்லவே இல்லை. நான் உன்னை அப்படி பண்ணிடுவேன், எப்படி பண்ணிடுவேன் தா தாவீதை பார்த்தவன் சொன்னான். இது ஆண்டுடைய பார்வையில் அருவருப்பாக இருந்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. வா சண்டை போட்டு பார்க்கலான்னு சொல்லியிருக்கலாம். தாவீதை திட்டி, தாவீதை ஏசி, நீ தடியை பிடிச்சிட்டு வர்றதுக்கு நான் நாயான்னு சொல்லி பார்த்து பரியாசம் பண்ணி, அங்கே நான் உன்னை அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், உன்னை வெட்டி போட்டுருவேன்னு சொல்கிறது வந்து கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பாக இருக்கும். இன்றைக்கு நிறைய பேர் இப்படி பெருமையாக பேசுகிறாங்க, ஆண்டவர் அதை கேட்கிறாருங்கிறத வந்து மறந்து போயிடுறாங்க. மனிதர்கள் பெருமையாய் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அங்கே ஆண்டவர் கேட்கின்றவராக இருக்கின்றார். பிரியத்துக்குரியவர்களே, மனிதர்களுடைய வாய் இப்படியாக பெருமையினாலே பேசுகிற பொழுது கர்த்தர் அவர்களை அடிக்கின்றவராக இருக்கின்றார். அவர்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொண்டு வருகின்ற தெய்வமாக இருக்கின்றார். ஒரு பொழுதும் பெருமையினாலே இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாதபடிக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். அங்கே நேபுகாத்நேசார் எனப்பட்ட மிகப்பெரிய ராஜா, அவர் பெருமைப்பட்டார். தன் கட்டிய மிகப்பெரிய பாபிலோன் எனப்பட்ட அந்த அரண்மனையை பார்த்து, தொங்கு தோட்டங்களை பார்த்து, அந்த உலக அதிசயங்களை பார்த்து அவருக்குள்ளாகவே பெருமை வந்தது. நான் கட்டிய மகா பெரிய பாபிலோன் அல்லவா என்று அவர் பெருமைப்பட்டார். அதனால் ஆண்டவர் கோபம் கொண்டு அவரை அடித்தார், ராஜ்ய பாரத்திலிருந்து தள்ளினார், அவரை ஒரு மிருகத்தை போல மாற்றினார் என்று நாம் காண்கின்றோம். உலகத்தையே அரசாட்சி செய்த அந்த நேபுகாத்நேசாருக்கு அவ்வளோ பரிதாபமான ஒரு நிலைமை வந்தது. காரணம் என்ன? பெருமை. பிரியத்துக்குரியவர்களே, நம்ம ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வார்த்தையை பேசும்போதும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பெருமையினால பேசிவிடவே கூடாது. அதை கர்த்தர் கவனிச்சுக்கிட்டே இருப்பார். உடனடியாக அவர் அங்கே நமக்கு அடியை கொடுப்பார். அந்த அடியை நம்மளால் தாங்கவே முடியாது. எப்பொழுதும் தாழ்மையான வார்த்தைகளையே நாம் பேசுவோம். எப்பொழுதும் நாம் பிறரை ஊக்குவிக்கின்ற வார்த்தைகளையே நாம் பேசுவோம். நம்முடைய திறமையை கண்டு நம்ம ஏதாவது பெருமையாக சொல்லிடுவோம் அப்படின்னா, இந்த பிள்ளைகளை பார்த்து அவர்களை கொண்டு நம்ம பெருமையாக பேசுவோம்னா, நாம் சம்பாத்தியத்தை வைத்து பெருமையாய் பேசுவோம் என்றால் இல்லையா, அது நமக்கு அழிவை கொண்டு வந்து விடக்கூடாது. பிரியத்துக்குரியவர்களே, அநேக பெருமையுள்ள மனிதர்களை என்னுடைய வாழ்க்கையிலே நான் கண்டேன். அதுதான் அவங்களுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது. அநேகர் தங்கள் வாழ்க்கையில சாதாரணமான நிலைமையில இருந்தாங்க. கர்த்தர் அவங்களுக்கு பிஸ்னஸை கொடுத்து அவங்களுக்கு திறமையே இல்லாத அவர்களை எவ்வளோ உயரத்தில் கொண்டு போனாங்க, எவ்வளோ பணத்தை கொடுத்தாங்க. ஆனால் அந்த பணம் அதிகமானவுடனே அவங்க அந்த பணத்தை பெருமையாய் காண்பித்து, தன்னை பெருமையாய் காண்பித்து பெருமையாய் பேசினாங்க. தன்னை குறித்து உயர்வாக அவங்க எல்லார்ட்டையும் பேசினாங்க. விளைவாக இறுதியிலே அவர்கள் ஒன்றுமில்லாமல் போனாங்க. மிகப்பெரிய அழிவை அவர்கள் கண்டார்கள் என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையில நான் அறிவேன். பிரியத்துக்குரியவர்களே, தாழ்மையுடையவர்களுக்கே அவர் கிருபை அடைக்கின்றார். தாழ்மை என்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியம். நம்முடைய பார்வையில் அது ஒன்றுமே கிடையாதுங்க. தாழ்த்துறது வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம தாழ்த்துவோம்னா ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த தா கோலியாத்தை போல பெருமையாய் பேசுவோம் என்றால் அது மிகப்பெரிய அழிவையும் நாச மோசத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்தில் ஒவ்வொரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் சந்திக்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு தாழ்மையாக இருந்தார்கள், கர்த்தர் எவ்வளவு வைத்திருக்கிறார். எவ்வளோ பெருமையாக இருந்தார்கள், பெருமையாய் பேசினாங்க, இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறாங்கிறத வந்து நாம் வந்து பார்க்கின்றோம். சமீபத்தில் ஒரு ஒரு ஹோட்டலுக்கு நான் போயிருந்தேன். அப்போது அந்த ஹோட்டலில் எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம். அதனால் நான் அந்த ஹோட்டலில் போய் நான் பார்த்தோன்னே அவங்க ஒரு புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பிரான்ச் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஓனர்கிட்ட பேசிட்டு நல்லா போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் பரோட்டா வீசுகிற மாஸ்டர்கிட்ட நான் அப்புறம் பேசிட்டு இருந்தேன். பரோட்டா வீசுகிறவர் வந்து எனக்கு ஃப்ரெண்டு, நல்லா பழக்கம். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எப்படி போகுது? நல்லா போகுது அப்படின்னு சொன்னோடனே, நல்லா வந்துடுமா? நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பிறகு ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவர் சொன்னார், இதுக்கு முன்னோட்டி ஒரு பிரான்ச்சு இதே அண்ணன் ஆரம்பித்தாங்க, இதோட பல மடங்கு அது பெரிதாக இருந்தது அப்படின்னாங்க. பிறகு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அண்ணன் வந்து பெருமையாக இருப்பார், அப்படி ஒரு பார்வை வித்தியாசமாக இருக்கும், அவர் நடக்கே வித்தியாசமாக இருக்கும், அதனால தான் எல்லாம் போச்சு, இப்போ அப்படி இல்லை அவர், அதனால் அந்த ஹோட்டல் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். கர்த்தரை அறியாத ஒரு மனிதன் தன்னுடைய எஜமானன் எதனால வீழ்ச்சி அடைந்தான் என்று சொல்லி எவ்வளவு அழகாக அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல் வச்சுருந்தார், அவ்வளோ பிஸ்னஸ், அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ பணம். ஆனால் இவர் அதனால் ரொம்ப பெருமையாக இருந்தார். அப்படி லுக்கே வேற மாதிரி இருந்துச்சு, பேச்சே தோரணையே வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் போய் இழந்துட்டார். புதுசாக இப்போ கஷ்டப்பட்டு கடன்லாம் வாங்கி இப்போ புதுசாக வச்சுருக்க இடத்துல தாழ்மையாக இருக்கார். அதனால இந்த ஹோட்டல் நல்லா போகும். பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டு அறியாதவர்கள் கூட பெருமையாய் பேசுகின்றவர்களுக்கு அழிவு வரும் என்பதை அவர் சுட்டி காண்பிக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சம்பாதித்தவைகளை ஏன் பெருமைப்பட்டு பெருமையான வார்த்தைகளை பேசி இழந்து போகணும்? ஏன் நம்ம கர்த்தருக்கு எதிரியாக மாற வேண்டும்? கர்த்தர் ஒருவருக்கு எதிரியாக மாறிவிட்டார் என்றால் அந்த வாழ்க்கையை முடிந்து போய்விடும், எல்லாமே அழிந்து போய்விடும். எனவே நாம் கவனமாக வாழும்படியாக நாம் அழைக்கப்படுறோம். பிரியத்துக்குரியவர்களே, எப்பொழுதும் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக, ஆண்டவருக்குள்ளாக எப்பொழுதுமே நாம் நிலைத்திருப்பவர்களாக, தாழ்மையுடையவர்களாக, தாழ்மை நம்முடைய வார்த்தையினாலே வெளிப்படுத்துகின்றவர்களாக நம்ம இருக்கணும். எப்பவுமே ஏசப்பா என்ன செஞ்சாங்க பார்த்தீங்களா? பிதாவை நோக்கி பார்த்தாங்க, அதனை தாழ்த்தினாங்க. எப்பவுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையில பிதாவோடு இணைந்திருந்தார். அவர் ஜெபித்து ஜெபித்து தான் எல்லாத்தையும் செஞ்சார். இந்த இயேசு தெய்வகுமாரன் எல்லாவற்றையும் செய்ய அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு. ஆனால் பிதாவுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தினார். அவர் தன்னை அப்படியே ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவர் காண்பித்து கொண்டே இருந்தார். பார்த்தீங்கன்னா அதனால தான் பிதாவுடைய வலது பரிசத்தில் அவர் வீற்றிருக்கின்றார். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசு என்கிற நாமம் என்று சொல்லி நம்ம பைபிளில் வாசிக்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்திலும் கூட அப்படியே எல்லாம் ஆகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் பெரிய காரியங்களை நாம் செய்யலாம். எப்பவுமே நம்முடைய வாழ்க்கையில தொட்டதெல்லாம் நமக்கு வெற்றியாக இருக்கும். எங்கே போனாலும் நம்ம யாரும் அசைக்க முடியாது. எப்போ தெரியுமா? நம்ம தாழ்மை உடையவர்களாக நாம் இருக்கும் பொழுது. இங்கே இந்த பெலிஸ்தியன் பெருமையான வார்த்தைகளை பேசினபடியினாலே தன் அழிவை நோக்கி அவன் பிரயாணப்பட்டான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு பாருங்க, தாவீது என்ன சொல்றாரு பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சாம் வசனம். அதுக்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடு ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் சே தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னோடு வரேன். பா, நீ பெரிய ஈட்டி வச்சிருக்க, பெரிய கேடகம் வச்சிருக்க, அதனால என்னை யாரும் அசைக்க முடியாதுன்னு சொல்ற, அதனால நீ சண்டைக்கு வர, நானும் இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் வரேன். நீ யாரை கேவலமாக பேசுனியோ அந்த கடவுளுடைய நாமத்தில் நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்மேலும் தன்னை தாழ்த்துவதை காண்கின்றோம். அங்கே ஒருவன் பெலிஸ்தியன் கோலியாத் மென்மேலும் பெருமையை பேசுகிறான், இங்கே இவரோ மென்மேலும் தாழ்மையாக பேசுகின்றார் என்று சொல்லி காண்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இதை மறந்துவிடவே கூடாது, இதை நம்ம மறந்துடவே கூடாது. நாம் ஆண்டவருடைய நாமத்தில் நான் வருகிறேன், என் திறமையில இல்லைங்க, என்னுடைய கடின உழைப்பில் இல்லைங்க, என்னுடைய அனுபவத்தில் இல்லை, எல்லாம் ஆண்டவர் தான். இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே நாம் வந்து விடுவோம் என்றாலே நாம் வெற்றி பெற்று விடுவோம்.
கடினமாய் உழைக்க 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 மக்கள் சொல்றாங்க, நான் அப்படி உழைச்சேன், இப்படி உழைச்சேன், நான் இத்தனை மணிக்கு முழிச்சேன், நைட்லாம் தூங்காமல் இருந்தேன். அவைகள் நமக்கு வெற்றியை பெற்று தரவில்லை. நிச்சயமாக நம்முடைய கடினமான உழைப்பு நமக்கு வெற்றியை பெற்று தராது. ஆண்டவர் தான் நமக்கு வெற்றியை தருவார். அவரது கிருபைதான் நம்மை உயர்த்த வேண்டுமே அன்றி வேறு எதுவும் அல்ல. கடினமாய் உழைத்தது உண்மைதான், கடினமாய் உழைக்க வேண்டும் என்பதும் உண்மைதான். ஆனால் அதைவிட முக்கியமானது நாம் ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் முன்னேற வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை கொண்டு நாம் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். நம்முடைய நம்பிக்கை அவர் மீது வைத்திருக்க வேண்டும். அதை ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாயின் வார்த்தைகளாலே சொல்ல வேண்டும். அப்பொழுது பெரிய வெற்றியை காண்போம். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? எல்லாரும் கண்களை மூடுவோம். நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், சோத்திரம் செலுத்துகிறோம் ஐயா. எங்களோடு நீர் பேசின அன்பான வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா, நன்றி. ஆண்டவரை, எங்களுக்கு மென்மேலும் தாழ்மையை தர வேண்டும். ஆண்டவரை அலட்சியப்படுத்தாதபடி, பெருமையாய் பேசாதபடிக்கு இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உயர உயர நாங்கள் உயர உயர நாங்கள் எங்களை தாழ்த்த வேண்டும். ஆண்டவரை உம்மை உயர்த்த வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நலமாக இருக்கும். தொடர்ச்சியாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். அதற்காக நன்றி அப்பா. ஒருவேளை அப்படி பெருமையை பேசுறதுனால அடிக்கப்பட்டு இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து போய் சாதாரணமான நிலைமையில் இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, நீங்கள் மனம் இறங்குங்க. ஆண்டவரே, நீங்கள் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நீங்கள் தூக்கி நிறுத்துங்க. ஆண்டவரே, எல்லா விதத்திலும் கர்த்தாவே சோத்திரம் ஐயா, நம்முடைய பிள்ளைகளுக்கு அமைதி சமாதானத்தை தர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரை தோத்திரம் ஐயா, தோத்திரம் அப்பா, தோத்திரம் ஐயா. எல்லாவற்றையும் இழந்து போன பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். மேலே இருந்து கீழே விழுந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். மிகவும் வசதியாக இருந்து இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக கெஞ்சுகிறோம். கர்த்தர் கிருபையாக இறங்கி எல்லாவற்றையும் மன்னித்து மறுபடியும் அவர்களை தூக்கி நிறுத்த வேண்டும். இழந்து போனதை யோபுக்கு ரெட்டிப்பாய் கொடுத்தது போல உடைய பிள்ளைகளுக்கும் ரெட்டிப்பாக நீர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. காயங்களை ஆற்றுவீராக, வேதனைகளை ஆற்றுவீராக. எந்த விதத்திலும் சாத்தான் பிள்ளைகளை தொடாதபடிக்கு நீர் பாதுகாப்பீராக, கண்மணி போல பாதுகாப்பீராக. இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா இருளும் உடைய பிள்ளைகளை விட்டு நீங்கட்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம் ஐயா. எல்லா கண்ணீரும் துடைக்கப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் கெஞ்சுகிறோம் ராஜா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் ரத்தத்தினால மரண கண்ணிகள் தெறிக்கப்பட்டு போகட்டும். பெரிய பெரிய வியாதிகள் ஒன்றுமில்லாமல் போகட்டும். அந்த இடங்களை அப்படியே தொட்டு அந்த வியாதியை அப்படியே மறைய பண்ணுவீராக. எனக்கா இப்படியா வியாதியா இருந்துச்சு என்று அவர்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு அந்த வியாதிகளை மறைய செய்வீராக. வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்கிறோம், அவைகள் புறப்பட்டு போகும்படியே செய்வீராக. கிருபையினாலே தாங்குவீராக, இரக்கத்தினாலே தாங்குவீராக. ரீபானா காபாலா, ரபூனா காபாலா, ஓ ரூபானா சாந்தோரோனியா காபாலா. வழி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தாருங்கப்பா. வருமானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தாருங்க.
நீங்கள் அப்படியே செய்வீங்க, அதற்காக நன்றி. இப்பொழுது கூட ஆண்டவரை கண்ணின் மணியை போல நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ஐயா. இறைவா, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே உடைய பிள்ளைகளை தொடுங்கப்பா. உடைய பிள்ளைகளை அளவில்லாமல் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரை. சோத்திரம் ஐயா, சோத்திரம் அப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் ஒரு மனப்பாட்டையும் தாருங்க. படிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. எனக்கு பிஸ்னஸில் முன்னேற முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தோல்விகளை ஜெயமாக மாற்றுங்க. தாழ்த்தப்பட்ட அதே இடத்துல பிள்ளைகள் நிமிர்ந்து நிற்க உதவி செய்யுங்க. வயதானவர்கள் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. நீண்ட காலமாக நல்ல காரியம் நடக்கலையேன்னு அன்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை செய்யுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. எங்கள் தாய் திருநாடா இந்தியாவிற்கு ஜெபிக்கிறோம். அனைத்து மதத்தோடையும் மொழி பேசுகின்றவர்களையும் ஆசீர்வதிங்க. அனைத்து விசுவாச பிள்ளைகளுக்காக, ஆலயங்களுக்காக, திருச்சபைகளுக்காக, பாஸ்டர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம். எல்லோரையும் ஆசீர்வதிங்க. முக்கியமாக ஆண்டவரே தகப்பனே சோத்திரம் ஐயா, நாசரேத் திராட்சைப்பழ தோட்ட ஊழியங்களுக்காக ஆண்டவரை நன்றியோடுமை துதிக்கிறதை பார்த்து நேசிக்கிற பிள்ளைகள் உண்டு, ஜெபிக்கிற தாங்குகிற கொடுக்கிற பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தெய்வக்கரம் கூட இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. ஆமென். வாழ்க்கை என்னும் பிரயாணத்தில் சில சமயங்களில் நெருக்கடிகளை கடந்து போக வேண்டி வரும். தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நெருக்கடி வருமா என்பதுதான் கேள்வி. ஏன் வரக்கூடாது? தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சில நேரங்களில் பயங்கரமான நெருக்கடிகள் வருகின்றன. முதலாவதாக மெதுவாக ஆரம்பிக்கும் அந்த நெருக்கடிகள் மெல்ல மெல்ல வேகம் பிடிக்கின்றன. கொஞ்சோடு ஆரம்பித்த பிரச்சனைகள் பிற்பாடு எல்லா பக்கத்திலும் பெருகுகின்றன. சத்ருவானவன் எல்லா பக்கத்திலும் இருந்து அவன் தாக்குதலை ஆரம்பிக்கின்றான். அவனுக்காக தான் ரொம்ப நாள் காத்திருந்தான். எப்போ இவனை நம்ம அடிக்கலாம், எப்போ இவனை நெருக்கலான்னு காத்திருந்தான். இப்பொழுது ஆண்டவர்கிட்ட அவன் அனுமதியை பெற்றுட்டான். அதனால அவன் என்னெல்லாம் செய்கிறான் பாருங்க. பொருளாதார இழப்புகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பிள்ளைகளால் பிரச்சனைகள், கொடூரமான ஆட்கொள்ளி வியாதிகள், எதிர்பாராத மற்றும் தேவையற்ற செலவினங்கள், வேலை மற்றும் வியாபார ஊழியத்தில் நெருக்கடிகள், பிரியமானவருடைய பிரிவுகள், துரோகங்கள் என பல விதங்களிலே அவன் நெருக்கடிகளை கொண்டு வருகின்றான். நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், எல்லா வருமானத்துக்கான வழிகளும் மூடப்படும். ஆனால் செலவுகளோ கண்ணா பின்னா என கண்மண் தெரியாமல் அதிகரித்து கொண்டே இருக்கும். மூச்சு முட்டும்.
வருமானமே கிடையாது, செலவு நிலையாக இருக்குன்னா என்ன செய்ய, இனி வாழவே வழி இல்லை, உன் கதை முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி இந்த நேரத்தில் தான் எதிரியாகிய பிசாசானவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட கொடூரமான பாதையின் வழியாக நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு பிரயாணித்து கொண்டு இருக்கலாம். அதனால தானே என்னவோ ஆண்டவர் இந்த நாசரேத் நதி மூலமாக உங்களோடு பேசுகிறார். கவனியுங்கள், இப்போ பிரச்சனையெல்லாம் எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி வெற்றி பெறுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவதாக, எப்பொழுது பிரச்சனைகள் உங்கள் கையை மீறி செல்கிறதோ அப்பொழுது உங்கள் இயலாமையை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்துல அறிக்கையிடுங்க. ஏன்னா உங்களால் ஒன்றுமே முடியாதுங்கிறத நீங்கள் உணரணும். என் திறமை தெரியுமா, என் அறிவு தெரியுமா, நான் யார் தெரியுமா, அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட செல்லுபடியே ஆகாது. உங்கள் இயலாமையை உணர்ந்துக்கிடுங்க. அது ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் என்னால் ஒன்றுமே முடியாதுப்பா, எல்லாம் நீங்கள் தான் சொல்லி சரணாகதி அடையுங்கள். கிருபையா எனக்கு இறங்கும், என்னை உயர்த்தி ஐயா உம் நாமத்தை மகிமைப்படுத்தும் என காத்திருங்கள். நான் உம்முடைய பிள்ளை, நான் வெக்கப்பட்டு விட்டால் அது உமக்கு அந்த வெக்கம் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளை மாற்ற ஆண்டவருக்கு ஒரு நிமிடம் கூட தேவையில்லை. அவர் இறுதியாய் உங்களுக்கு இறங்கும் பொழுது, அப்பாலே இப்போ சாத்தானே என் பிள்ளை நீ தொடக்கூடாது என்ன என்று சொல்லி நெருக்கும் எதிரியை கடிந்து கொள்வார். அப்பொழுது பிசாசானவன் ஓடி போவான். அவன் கொண்டு வந்த எல்லா புயல் காற்றும் ஓய்ந்து போகும். மிகப்பெரிய அமைதி வாழ்விலே உண்டாகும். இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். யோபு ஒன்றன் பின் ஒன்றாக குறுகிய காலத்துல எல்லாவற்றையும் இழந்து போனார். மாட மாளிகையில செல்வ செழிப்பாக வாழ்ந்து வந்த அவர் தெரு ஓரத்துல பிச்சைக்காரனை போல வாழ வேண்டிய அவல நிலை. பிள்ளைகள் செத்து போனார்கள், மரியாதை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் வியாதியின் அகோர முகம் அவரை நெருக்கியது. ஆனால் அதன் மத்தியிலும் அவர் ஆண்டவருக்கு எதிராக ஒன்றுமே பேசல. வாயை வைத்து ஆண்டவரை தூஷித்த மனைவி கடிந்து கொண்டார், பொறுமை காத்தார். நண்பர்களுக்காக அவர் விண்ணப்பம் செய்தார். விளைவாக இழந்து போன யோபு இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் இரட்டிப்பாக கொடுத்தார். யோபு பெற்றுக்கொண்டார், ஆசீர்வதிக்கப்பட்டார். இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் அவர் ஒரு ஒரு உற்சாகப்படுத்துகின்ற மனிதனாக பைபிளில் இருக்கின்றார். சிந்தனைக்கு யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் சிறையிருப்பை தாம் மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். நாசரேத் நதி முற்று பெற்றது. கர்த்தர் அந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகிறார்.
நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இளமை கழுகு போல புதுதாக்கி மகிழ்கின்றார். இளமை கழுகு போல புதுதாக்கி மகிழ்கின்றார். ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நான் ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஹல்லேலூயா.